ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Asha Kumar பேசுகிறேன். இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Organic bath powderங்க. நலங்கு மாவு குளியல் பொடி. இது வந்து ஃபேஸ் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கழுத்து டார்க்காக இருக்குது, எனக்கு அங்கங்கே கருப்பு திட்டு திட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணலாம். உடம்பு ரொம்ப சூடாக இருக்குது, எனக்கு குளிர்ச்சி ஆக்கணும் அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணலாம். வேர்க்குரு அதிகமாக இருக்குங்கிறவங்க, சுட்டு கொப்பளம் இருக்குங்கிறவங்க, இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி இருக்குங்கிறவங்களாம் நல்லாவே யூஸ் பண்ணலாங்க. இது தாராளமாக ஸ்கின்னை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கும். நீங்கள் குளியல் பொடியாக யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம், அவங்கவுங்க விருப்பங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பவுட்ரு ரெடி பண்ணி சேல்ஸ்க்கு பேக் பண்ணிகிட்ருக்க வீடியோ தான். இந்த மாதிரி பொடி வேணுங்கிறவங்களும் நீங்கள் இந்த நான் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லை நாங்களே ரெடி பண்ணிக்கிறோம், அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணால் நாங்கள் அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுறோங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் தாடிக்கொம்புங்க. ஹெர்பல் ஹேர் ஆயில் கொடுத்துட்ருக்கேன், நலங்கு மாவு கொடுத்துருக்கேன், ஹெர்பல் டை கொடுத்துட்ருக்கேங்க.